Mukesh அம்பானியோட மகன் anantambani and radhika merchant இவங்களோட கல்யாணத்தை ஒட்டி குஜராத் ஜாம் நகர்ல இருக்கிற ஐம்பத்தி ஓராயிரம் கிராம மக்களுக்கு அறுசுவை விருந்து படைக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒருத்தர் தயாரிச்சுட்டு வந்த உணவை எந்த வித பந்தாவும் இல்லாம mukesh ambani அதை டேஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்தியாவோட பணக்காரங்கள்ல ஒருத்தரான mukesh ambani and நீதா அம்பானியோட இளைய மகன் anantambani இவர் தன்னோட வெயிட்டை ஜஸ்ட் சிக்ஸ் மந்த்ல ஹண்ட்ரட் கேஜிஸ் வரைக்கும் கம்மி பண்ணி சோசியல் மீடியாலேயே ஒரு டாக் ஆஃப் the டவுனா ஒரு கட்டத்துல வலம் வந்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில இவருக்கும் இவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுமான என்கோர் நிறுவனத்தை சேர்ந்த ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் லவ் வந்துருச்சு. இவங்களோட கல்யாணத்துக்கு பேரண்ட்ஸும் ஓகே சொல்லிட்டாங்க. இதை அடுத்து லாஸ்ட் இயர் இவங்க ரெண்டு பேருக்குமே குஜராத்திய முறைப்படி ரொம்பவே கோலாகலமா என்கேஜ்மெண்ட்டும் நடந்துச்சு. இந்த நிலையில இவங்களோட கல்யாணம் வர ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடக்க போகுது. நாளையில இருந்து மூணு நாட்களுக்கு இந்த கல்யாணத்தோட முந்தைய ஷோஸ் எல்லாமே செம்மையா கிராண்டா நடக்குது. ஜாம் நகர்ல கிரீன்ஸ் என்ற ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான பிளேஸ்ல தான் இவங்களுக்கு இந்த கல்யாணத்துக்கான முந்தைய நிகழ்ச்சி எல்லாம் நடக்குது. இதுக்காக ஜாம் நகரே இப்போ விழா கோலம் பூண்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில மகனோட கல்யாணத்தை ஒட்டி அந்த பகுதியில இருக்கிற கிராம மக்களுக்கு விருந்து வைக்க mukesh ambani பிளான் பண்ணியிருந்தாரு. சோ அதன்படி நேத்து ஐம்பத்தி ஓராயிரம் கிராம மக்களுக்கு அறுசுவை விருந்து படைக்கப்பட்டிருக்கு. இந்த விருந்துல mukesh ambani, anantambani and radhika merchant இவங்க எல்லாருமே தங்களோட கைகளால உணவை பரிமாறினாங்க. சிரிச்ச முகத்தோட உணவை வழங்கின நிலையில மக்களை வயிறார சாப்பிட்டு மனதார வாழ்த்துனாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கப்பல்ஸுக்கு சிலர் பரிசு பொருட்களையும் கொண்டு வந்திருந்தாங்க. அதே போல அந்த கூட்டத்துல ஒருத்தர் முகேஷ் அம்பானிக்கு தான் கையால சமைச்ச உணவை கொடுத்தாரு. அத முகேஷ் அன்போட சுவைச்சு பார்த்தாரு. இந்த விருந்து ஷோல மணப்பெண்ணோட பெற்றோர் விரேன் மெர்ச்சன்ட் அண்ட் லைலா மெர்ச்சன்ட்டும் கலந்துக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து குஜராத்தி பாரம்பரிய நடனமும் அரங்கேறிச்சு. இந்த உணவு நிகழ்ச்சி அடுத்த நாலு நாட்களுக்கும் நடக்குது. radhika merchant விருந்து நிகழ்ச்சிக்கு வந்த குழந்தைங்க கிட்ட கியூட்டா விளையாடினாங்க. நாளையிலிருந்து நடக்க போற கல்யாணத்துக்கு முந்தைய நிகழ்ச்சியில சுமார் ஆயிரம் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொள்ள போறாங்க. இந்த நிகழ்வுக்கு மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் Bill Gates, Melinda Gates, Meta C E O Mark Zuckerberg, Adobe C E O Shantanu Narayen, Alphabet C E O Sundar Pichai and Walt Disney C E O Bob Iger இவங்க எல்லாருமே இங்க வர போறாங்க.